தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட 2-3 நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் இந்த கரூரில் இருந்த 41 பேருக்கு யார் காரணம்னு மதியழகனை தவிர ஒருத்தர் கூட கைது செய்யப்படல. முக்கிய குற்றவாளியாக கருதப்படுகிற புஸ்ஸி ஆனந்தோ, ஆதவ் அர்ஜுனாவோ, இல்லை என்றால் விஜயோ இதுவரைக்கும் கைது செய்யப்படல. இது சட்டம் எந்த அளவிற்கு ஒரு சந்தி சிரிக்கிற செயலாக தான் நான் இதை பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, நடந்து முடிந்த பிறகு விஜய் எந்த ஒரு பத்திரிகைக்கும் பேட்டி தரல. தன்னுடைய துக்கத்தை வெளிப்படையாக அவர் வந்து காணொலி காட்சி மூலியமாகவும் சொல்லலை. ஆனால் ரொம்ப பக்காவாக இந்த 3 நாளாக ஒரு வேலை பார்த்துருக்கிறாரு. ராகுல் காந்தி, அமித்ஷா இப்படி மிக பெரும், இன்னும் சொல்லப்போனால் அவர் உலகத் தலைவர்களை கூட இதுக்கு கூப்பிடுவார் போல. ஏன்னா அந்த அளவிற்கு அவருக்கு வந்து ஒரு மாஸ் லீடராக அவர் வந்து தன்னை வெளியே வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறார். இப்போ பாருங்க, இங்கே நடந்தது வந்து ஒரு ஜாலியன் வாலாபாக் படுகொலை மாதிரிங்க. சுற்றி வந்து தெரு ஊரு சந்து பொந்துமா எதுவுமே வெளியேற முடியாத ஒரு இடத்துல இவருடைய வாகனத்தை உள்ள செலுத்தி இத்தனை பேரை கொன்றிருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் சட்டம் என்ன சொல்றாங்க, நீதிமன்றம் விடுமுறையில் இருக்குதான். ஒருத்தர் சாகலைங்க, 4 பேர் சாகலைங்க, 41 பேர். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ள 41 பேர் இறந்துருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தியை பார்த்துட்டாரு, பேசியிருக்கிறாரு, அலைபேசியில் பேசியிருக்கிறாரு. ராகுல் காந்தி வந்து ஸ்டாலினுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அந்த எஃப்ஐஆர்ல விஜய் பேரை கொண்டு வர வேணான்னு கேட்டுக்கிட்டாங்க. அமித்ஷா பேசுறாரு. அப்ப ஒருத்தன் என்ன வேணா செய்யலாம். பிஞ்சு குழந்தைங்க உட்பட 41 பேர், குழந்தைங்க மட்டுமே 9 பேருங்கிறாங்க. 5 பொம்பளை பிள்ளைங்க, 4 ஆம்பளை பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, எல்லாமே மழலைங்க. அதுக்கு விஜய்னா யாருன்னு தெரியாதுங்க, கூட்டம்னா என்ன, நெரிசல்னா என்ன தெரியாதுங்க. இன்னும் தெரியுமாங்க, நாம ஏன் செத்தோம்னு கூட அதுக்கு தெரியாதுங்க. அவ்வளோ பெரிய இந்த செயலை செஞ்சுட்டு இன்னைக்கு கடைசியில் எங்கே கொண்டு நிப்பாட்டிட்டாங்க, அருணா ஜெகதீசன் வந்து ஒரு நபர் கமிஷன் போட்டு அவங்கள விசாரிப்பாங்க. ஏற்கனவே அருணா ஜெகதீசன் அந்த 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 ஒரு கமிட்டி வந்து ஸ்டெர்லைட் விவகாரத்தில் யார் மேலையெல்லாம் நடவடிக்கை எடுக்க சொல்லிச்சோ அவங்கள மேலாம் நடவடிக்கை எடுத்துட்டீங்களா? சைலேந்திர யாதவ் மேலே நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துட்டீங்களா? அதற்கு மாறாக உயர் பதவி தான் கொடுத்துருக்கீங்க. அவங்க சரியாக தான் அவங்க செயலை செஞ்சாங்க. அப்போ எப்படியோ காலம் கடத்திட்டு இதை நீர்த்து போக செய்கிற வேலையை மிக சிறப்பாக செய்ய போறீங்கிறது மட்டும் எங்களுக்கு தெரியுதுங்க. இப்போ வரைக்கும் ஒருத்தரை மதியழகனுமே நேற்று தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. வேற யாரையுமே உங்களால் கைது செய்ய முடியல இல்லையா? அப்போ வந்து விஜய் ஒரு பெரிய மாஸ் லீடர்னு ஒத்துக்கலாமா? அப்பனா இது எந்த மாதிரியான போக்குங்க? இது எப்படிப்பட்ட ஒரு இது? ஏற்கனவே இவர் மாநாடு நடத்தி முதல் மாநாட்டில் 5 பேர் செத்துருக்கிறாங்க. இரண்டாவது மதுரையில் நடந்த மாநாட்டில் 3 பேர் இறந்திருக்கிறாங்க. இதுக்கு கூட வருத்தம் தெரிவிக்காத, தன்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்தாத இவர் பின்னால இன்னும் போய் நிக்கிறான் பாருங்க. இதை தாண்டி நான் கேட்கிற ஒரு கேள்வி, நீ எல்லாம் போய் அவரை போய் பார்க்க நிக்கிறியே, அவர் என்ன 5 ஆண்டுகளாக உன் நாட்டை ஆண்டு மிகப்பெரிய உத்தமமான முதலமைச்சராக அந்த நாட்டை ஆண்டுட்டார்னு போய் பார்த்தியா? நான் கேட்கிறேன், நீ பார்க்கறதுக்கான காரணம் என்ன? எதுக்காக இவ்வளவு பேர் நின்று பார்க்கிற?
அவர் பெரிய தியாகம் செஞ்சவரா? தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக 10 ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டு வந்தவரா? ஏதோ நெல்சன் மண்டேலா சிறையை விட்டு 24 ஆண்டுகள் கழித்து சிறையை விட்டு வந்த மாதிரி ஏதோ இவ்வளவு கூட்டம் கூடுது, என்னத்துக்கு நீ சொல்லு. அப்ப திரை கவர்ச்சி, 30 ஆண்டுகளாக திரையில மட்டும் பார்க்கப்பட்ட ஒரு கதாநாயகன் திடீர்னு நேர்ல வர்றாரு. 30 வருஷமா அவர் எதுக்கும் வந்தது கிடையாது, மக்களை சந்தித்தது கிடையாது, மக்களுக்கு முன்னால் ஒரு காட்சி பொருளாக கூட வந்தது கிடையாது. 30 ஆண்டுகள் மறைத்து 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 வைக்கப்பட்ட பொருள், அது எந்த பொருளாக இருந்தாலும் கொண்டுட்டு வந்து வெளியே வரும்போது இந்த கூட்டம் வரதா செய்யும். அப்ப இந்த கூட்டத்தை எப்படி ஒழுங்கு பண்ணி இருந்திருக்கணும், எப்படி சரி பண்ணி இருந்திருக்கணும். ஏற்கனவே பல இடங்கள்ல மயங்கி விழுந்திருக்கிறாங்க, ஏற்கனவே இறந்து போயிருக்கிறாங்க. அப்ப அதை தாண்டி இதை தொடர்ந்து செய்யும் போது அரசாவது தனக்கு கெட்ட பேர் கிடைச்சிட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு இதை தடை செஞ்சிருக்கணும். செய்யல. அது ஒரு அரசியல்னு வச்சுக்கோங்களேன், விட்டுலாம், அரசியல்னு சொல்லிட்டு எப்படியோ கொண்டு போயிடலாங்க. ஆனா இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க குறிப்பா பாருங்க, அவருக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னு. கூட்டம் நிறைஞ்சு நிக்குது, தண்ணி கேட்கறான், மயங்கி உழுகுறான் ஒருத்தன், தன் கண் முன்னாலே ஒருத்தன் மயங்கி உழுகுறான். அந்த கூட்டத்துக்குள்ள தண்ணி பாட்டில தூக்கி போடலாமாங்க? தன்னுடைய அந்த பேருந்து நின்று பேசுறாருல, அந்த பேருந்துக்கு நேராக இருக்கிறவருக்கு போடலாம், அவர் பிடிச்சு கொண்டு போய் கொடுக்கலாம். அந்த அந்த அறிவு கூட இல்லாத மடையங்களுக்கெல்லாம் எதுக்குங்க அரசியல்? இவங்களுக்கெல்லாம் ஒரு தலைமை, இதுக்கு ஒரு கட்சி நிர்வாகம் இல்லையா? உங்களுக்கெல்லாம் எதுக்குடா முதலமைச்சர் ஆசை? பாட்டில தூக்கி வீசுறியடா. வீசும் போது அந்த கூட்டத்துல அந்த கூட்டம் கலையுமா நிக்குமா? அறிவு வேணா. ஏற்கனவே நெருக்கடியில் இருக்கான், சுவாசிக்க காத்து இல்லாம மயங்கி உளுந்திருக்கிறான், அதுக்குள்ள போய் பாட்டில தூக்கி எறியறிய, அதை எப்படி கொடுக்கணும் கூட உனக்கு தெரியலையே. நீ எல்லாம் எப்படா நீ போயிட்டு இதை போய் இனிமேல் ஒரு கூட்டம் நடத்தி இனிமேல் நீ இதையெல்லாம் செஞ்சு நீ முதலமைச்சராகி இந்த நாட்டை ஆண்டு, கேவலமா இருக்குங்க. எவ்வளவு பெரிய கேவலத்தின் உச்சம்னு பாருங்க இதெல்லாம். இதுல சொல்றாங்க மின்சாரத்தை துண்டிச்சிட்டாங்க, ஆம்புலன்ஸை உள்ள விட்டுட்டாங்க. சரி, மின்சாரத்தை துண்டிக்கல, நீ டிரான்ஸ்ஃபார்மர் மேல நீ நேரி நிக்கிற, மின்கம்பத்து மேல ஏறுற, நாளைக்கு மின்சாரம் தாக்கி இறந்துட்டா நீ என்ன சொல்லுவ? மின்சாரம் தாக்கி இறந்துட்ட என்ன சொல்லுவ? அந்த நேரத்தில் மின்சார வாரியம் என்னங்க பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? இவ்வளவு பேர் ஏறுறாங்க, வைக்கிறாங்க, கூடுறாங்கன்னு தெரியுதுல, அப்ப மின்சாரத்தை வந்து துண்டிக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்ப. ஆம்புலன்ஸ் எதுக்கு உள்ள வந்துச்சுன்னு கேட்கிற. ஓன் கொடி கட்டின ஆம்புலன்ஸ் தான், மயங்கி உழுவனை தூக்குறதுக்கு தான் வந்திருக்குது. அப்புறம் என்ன சொல்ற, இவ்வளவு ஆம்புலன்ஸுகள் எங்கிருந்து வந்துச்சு? அப்ப இது திட்டமிட்டது, எப்படிங்க ஒரே நேரத்தில் 15-20 ஆம்புலன்ஸ் வர முடியும்னு கேட்கிற. சரி, வரலைன்னு வச்சுக்கோமே, அப்ப என்ன சொல்லுவ? இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுதுன்னா அரசு இந்த மாதிரியான அவசர ஊர்தியெல்லாம் தயார் பண்ணி இருந்திருக்கணும்ல அப்படின்னு கேட்ப. அப்ப எது ஒன்று நடந்தாலும் உன் குற்றத்தை மறைத்து அடுத்தவன் மேல பழிய தூக்கி போறதுல இருக்க. சரி, அப்படி பழிய தூக்கி போடுறதாக நம்ம வச்சுக்கோமே. இப்போ நீ என்ன பண்ணியிருக்கிற, சிஎம் மேலே பழிய போடுறேன்னு வச்சுக்கோ. நீ பழி போட்டிருக்கிற, அதாவது என்னன்னா லந்த கொடுக்குற, எல்லாரையும் லந்த கொடுக்குற. உனக்கு இருக்கிற இந்த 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 வெறித்தனமான இந்த தற்குறி கூட்டத்தை வச்சுக்கிட்டு யாரனாலும் என்னன்னாலும் பேசலாம். சிஎம் அங்கிள் அப்படின்னா இன்னைக்கு அந்த சிஎம் அங்கிள் தான் வந்து நின்னாரு. நீ ஓடிட்ட, நீ ஓடிட்ட, உன் ஊருக்கு போட்ட, உன் வீட்டுக்கு போயிட்ட, போய் படுத்துட்டு மல்லாக்க படுத்துட்டு தூங்கிட்ட. ஆனா நீ யாரை லந்த கொடுத்தியோ அந்த சிஎம் அங்கிள் 1 மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்பி வந்து இங்கே வந்து இறங்கி எல்லாத்தையும் பார்த்து 3 மணிக்கு பத்திரிக்கையாளரை சந்திக்கிறாரு. அப்ப நீ எங்க இருக்கேன்னு பாரு, அரசியல் எங்க இருக்குன்னு நீ பாரு. 10 ரூபா பாட்டிலு பாட்டிலு 10 ரூபா நக்க மயிரா பாட்டெல்லாம் பண்ண. ஆனா அந்த செந்தில் பாலாஜி தான் மொத ஆளா வந்து அங்க மருத்துவமனையில வந்து நின்னது. எவ்வளவு விஷயம். அண்ணன் சீமான் இரவோடு இரவா சேலம் வந்து இறங்கிட்டாரு. முதலமைச்சர் உள்ள இருக்கிறாருங்கிறதுனால அவர் பார்த்துக்கிட்டு இருக்காருங்கிறதுனால காலையில வாங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் திரும்ப போயிட்டு அவர் காலையில வர்றாரு. காலையில வந்து அவங்கள சந்திக்கிறதுக்கு வர்றாரு, ஆறுதல் சொல்ல வர்றாரு. ஆறுதல் சொல்ல வந்த சீமானை பார்த்து நீ பெரிய என்ன, நீ பெரிய இவனா, நீ உள்ள போய் என்னத்தை புடுங்கிற போறேன்னு கேட்கிற. டேய் நான் கேட்கிறேன், விஜய் என்னத்தரா புடுங்கனா? இந்த 41 பேரும் அவனை பார்க்க வந்தவங்க தானடா. விஜயை பார்த்து கேள்றா, என்னத்தரா புடுங்கிறதுக்கு திருச்சியில இருந்து சார்ட்டர்ட் பிளைட் எடுத்துட்டு சென்னைக்கு போனேன் அவனை கேள்றா. ஏண்டா மடையிலையும் மட கேடு கட்ட மடையங்களா இருக்கீங்களாடா, கேடு கட்ட மடையங்களா? பூரா பேரும் செல்போனை மூடிட்டீங்களாடா, அணைச்சு போட்டீங்களாடா, வெக்கமா இல்ல பொட்ட பயல்களா? நீங்க எல்லாம் அந்த நாட்டை ஆள வர்றீங்க, அரசியல் பண்றீங்கடா கூத்தாடி நாய்களா. போனை அணைச்சு போட்டு எல்லா பேரும் தலைமறைவாய் போய் உட்காந்துக்கிட்டு வெக்கம் இல்லாம சீமானனை பார்த்து புடுங்க வந்தியான்னு கேட்கிற. நீ என்னத்தரா புடுங்குனீங்க அங்க? நீங்க என்னத்தரா புடுங்கிறதுக்கு அவனை போய் பார்க்க போனீங்க? என்னத்தரா புடுங்குனீங்க அவனை பார்த்து? கேள்விக்கு பதில் சொல்றா, என்னத்த புடுங்குன நீ? நீங்க புடுங்கின லட்சணம்னா 41 உயிரை புடுங்கிட்டீங்களாடா, புடுங்கிகளா? 41 உயிரை புடுங்கிட்டீங்களாடா. இதுல வேற I stand with Vijaya. ஏண்டா டே மட நல்லா வாயில வருதுடா. இந்த தமிழினத்தை அளக்கிறதுக்கான அளவீடா நான் அதை பாக்குறேன்டா. ஏண்டா இவ்வளவு கேவலமாடா இருப்பீங்க? வெகு நாளைக்கு பிறகு இந்த சமூகம், இந்த இனம் எந்த அளவுல வளர்ந்துருக்குன்னு பார்த்தா கேடுகட்ட அளவீடுறாது. இது ஒரு அளவுகோல். அன்னைக்கு நடந்துச்சு பாரு கரூர்ல. என் இனம் எந்த அளவிற்கு இந்த சமூகத்துல, இந்த உலகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன இணையதள வசதிகளோடு இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்பங்களோடு சார்ந்து இருக்கக்கூடிய இந்த உலகத்துல என் தமிழ் இனம் எப்படி வளர்ந்திருக்குன்னு பாக்குறதுக்கான ஒரு அளவீடா நான் பாக்குறேன்டா. ஆனா கேவலமான அளவீடா இருக்குதுடா, மிக கேவலமான அளவீடுறா அது. I stand with விஜய்னா டே அவன் ஓன் கூட நிக்கிறாடா நாயே, அதை புரிஞ்சுக்கடா முதல்ல. அவன் ஓன் கூட நிக்கல, நீ அவன் கூட நிப்பேங்கிற.
ஸ்டாண்ட் வித் my நண்பா நண்பின்னு நின்றுக்கணும்லடா. அவன் நண்பா நம்பியெல்லாம் கொண்டு விட்டு வீட்டில் போய் உட்காந்துக்கிறோட இவங்க I stand with Vijay. ஏண்டா அவன் உன் கூட நிக்கல, நீ அவன் கூட நிக்கிறேங்கிற கேடுகட்ட ஜென்மமாடா நீங்க. என்ன பைத்தியக்கார குடும்பமாடா நீங்க எல்லாம். உங்களையும் பெத்து வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க பாரு. உன்னை பெத்தவனை சொல்லணும்டா, உன்னை வளர்த்தவனை சொல்லணும்டா. கேடுகட்ட ஜென்மம். 41 உயிர் போயிருக்கு. பயந்து போய் ஓடி போய் வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிட்டான். அவன் கூட ஸ்டாண்ட் வித் விஜய்ங்கிறீங்களா? வெக்கம் கட்டவங்களா, தற்குறி நாய்களா? டேய், இந்த சட்டம் மட்டும் விஜய்க்கு ஏத்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு மட்டும் போச்சு, சும்மா விட மாட்டோம்டா நாங்க.